அருள்பணியாளர் மறிவலன் அவர்களுக்கு நன்றி. இறுதியாக நமது ஆயர் அவர்கள் இரங்கல் செய்தியை வழங்குவார்கள்.
அன்பார்ந்த தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, அன்பார்ந்த இறைமக்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை நான் 2 முறை சந்தித்திருக்கிறேன். ஆயராக அருட்பொழிவு பெற்றபின் அதே ஆண்டு இளம் ஆயர்களுக்கான கூட்டம் ரோம் நகரிலே நடைபெற்றது. அப்பொழுது பங்கு பெற்ற எல்லா ஆயர்களும் திருத்தந்தையை சந்திக்கச் சென்றோம். அவ்வாறு சென்ற பொழுது பொதுவாக திருத்தந்தை பெனடிக்ட் அவர்களையும் விஜியாக இருக்கும் பொழுது திருச்சியிலே நான் சந்தித்திருக்கிறேன். கையை நீட்டுவார்கள், மோதிரத்தை முத்து செய்வோம், அதோடு நாம் சென்று விடுவோம், அல்லது பொன்னாடை போர்த்துதல், ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தல், இதை செய்வோம். இவர் எனது 2 கைகளையும் இப்படி பிடித்து கொண்டார். எல்லாருக்கும் அப்படி தான் செய்திருப்பார்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோ என்னுடைய அலுவலக மேஜையில் மேல் வைத்திருக்கிறேன். அப்படியே கையை இருக்க பிடிச்சிக்கிட்டார். அவர் முகத்திலே அவ்வளோ ஒரு புன்சிரிப்பு, அவ்வளோ ஒரு பாசத்தை நான் உணர முடிந்தது. எல்லா ஆயர்களுக்கும் அப்படித்தான் செய்திருப்பார். ஆகவே வருகின்ற எல்லோருக்கும் அவ்வாறு ஒரு ஆழமான அன்பை வெளிப்படுத்திய திருத்தந்தையை நான் காண முடிந்தது. நான் ரெண்டே வார்த்தை தான் பேசினேன். ஏன்னா நிறையா ஆயர்கள் வந்திருந்ததுனால கூட்டத்துக்கு. We love you, we love you, your holiness, we pray for you என்று தான் சொன்னேன். 2 வார்த்தை தான். நான் உங்களை அன்பு செய்கிறோம், நாங்கள் உமக்காக உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று மட்டும் சொன்னேன். அவரும் சிரித்து கொண்டார். இவ்வாறாக அவருடைய அன்பை சுவைத்த சில நிமிடங்கள் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அவரை பற்றி நிறைய சொல்ல வேண்டும். தந்தை மறிவளன் சொன்னது போன்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவருடைய இறப்பை கேட்ட நமது பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள் இவ்வாறு கேள்விப்பட்டவுடனே இரங்கல் கூட்டம் வைத்தால் சொல்லுங்கள், நான் பங்கு கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர் இவ்வாறு திருத்தந்தையினுடைய மறைவை கேள்விப்பட்டவுடனே நான் இரங்கல் கூட்டத்திலே பங்கு பெற விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார் என்றால், திருத்தந்தை அவர்கள் கத்தோலிக்க மக்களின் மனதில் மட்டுமல்ல, உலகின் எல்லா மக்களின் மனத்திலும் அவர் இடம்பெற்றிருந்தார் என்பதற்கு ஓர் அடையாளமாக அது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். திருச்சபையை பற்றி மட்டுமல்ல, அவர் எல்லா மக்களை பற்றியும் அவர் அக்கறை கொண்டிருந்தார். பாலஸ்தீன இஸ்ராயேல் போர் நடக்கிறது என்றால், ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கிறது என்றால் அவர் எவ்வளவு வேதனைப்பட்டார் என்று நாம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வேதனைப்பட்டவர். இவ்வாறு சிறு குழந்தை ஒன்று கூட்டத்திலே அவர் இருந்த பொழுது மேலே ஏற்பட ஏறி சென்று விடுகிறது. அதை மடியில் தூக்கி வைத்துக் கொள்கிறார். இவ்வாறாக எளிய உள்ளம், தாழ்ச்சி உள்ளம் கொண்டவராக புனித பிரான்சிஸ் போல வாழ்ந்தவர் என்று கூட சொல்லலாம். ஆகவே அவர் சிறைச்சாலைக்கு சென்று அங்கே ஆண்களையும் பெண்களுடைய பாதங்களையும் அவர் கழுவினார். பணிவிடை புரிய எல்லோருக்கும் தான் பணிவிடை புரிய வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அப்படி செய்தார் என்பதை பார்க்கிறோம். இவ்வாறு பெண் துறவியர் முக்கியமான பொறுப்புகளுக்கு வருவதற்கு அவர் வழிவகுத்தார். இன்று வத்திக்கா நகருடைய மைய செயலகத்துக்கு தலைவியாக இருக்கிறவர் ஒரு அருட்சகோதரி. பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. அவங்க பேரெல்லாம் வெளிநாட்டுக்காரவங்க பேரெல்லாம் எளிதில் மனதில் வைத்து கொள்ள முடிவதில்லை. இருந்தாலும் இவ்வாறு துறவிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர். அதனால தான் விஜிட்ட சொன்னேன், ஒரு அருட்சகோதரியை முன்னுரையாவது வாசிக்க சொல்லுங்க என்று சொன்னேன். இறைமக்களும் வாசகங்களை வாசித்தார்கள். இறைமக்கள் இல்லாத திருச்சபையா? இல்லை. இவ்வாறாக அவர் இந்த இயற்கையை நேசித்தவராக இருந்திருக்கிறார். பிரான்சிஸ் அசிசி போன்று அவர் சுற்றுமடல் எழுதியிருக்கிறார். Nature is our home, இந்த இயற்கையானது நம்முடைய வீடு. இதை பற்றியெல்லாம் ஒரு திருத்தந்தை பேசணுமா? பேசியிருக்கிறார். ஏனென்றால் அது மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. ஆகவே மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனையிலே அவர் அவ்வளவு தூரம் அக்கறை கொண்டு இருந்தார் என்பதை மிக தெளிவாக பார்க்கிறோம். காரில் வரும்பொழுது ஒரு சில திருத்தந்தையர்களுக்கு Pope Leo the Great, Saint Pope the Great, Leo the Great என்று அவருக்கு கிரேட் என்ற ஒரு பெரியவர், உயர்ந்தவர், திருத்தந்தையரெல்லாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு தகுதியுள்ளவர் என்ற ஒரு பொருளிலே. அதே போன்று Gregory the Great, Pope Gregory the Great என்று சொல்லுவார்கள். அதே போன்று போப் நிக்கோலஸ் ஃபஸ்ட் நிக்கோலாஸ் அவருக்கும் நிக்கோலாஸ் the great என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிறப்பு பெயர். அதுபோன்று பிரான்சிஸ் the great என்று திருச்சபை அறிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்காக ஜெபிக்கிறேன். இது பெரிய ஒரு வெகுமதி அல்ல அவருக்கு கொடுக்கக்கூடிய, ஆனால் அவர் செய்த எல்லா பணிகளுக்கும் அது ஒரு உகந்ததாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இவ்வாறு எல்லா விதத்திலும் புனிதராக, தூயவராக, இறைப்பற்று உள்ளவராக, மாதாவின் மீது பற்று உள்ளவராக, மேரி மேஜர் என்று பசிலிக்கா இருக்கிறது. ரோம் நகர் சென்றவர்களுக்கு தெரியும், அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அங்குதான் அவர் அடக்கம் செய்யப்படுவார். அந்த மேரி மேஜர் அந்த பேராலயத்தில் பசிலிக்காவிலே, மேஜர் பசிலிக்கா, அங்குதான் அவர் அடக்கம் செய்யப்பட இருக்கிறார். வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அங்கு சென்று ஜெபித்துவிட்டு வருவார். திரும்பி வந்தவுடன் அங்கு சென்று நன்றி செலுத்திவிட்டு வருவார். மாதாவின் மீதும் அவர் அளவிட முடியா நம்பிக்கை கொண்டிருந்தவர் என்பதை பார்க்கிறோம். ஆகவே இவருக்கு புனித நிலை வழங்கக்கூடிய நிலைமை வந்தாலும் வரலாம். கடவுளுடைய சித்தம் எதுவோ அது நிறைவேறட்டும் என்று நான் நினைக்கிறேன். அது நம் கையில் இல்லை. ஒருவேளை எதிர்வரும் திருத்தந்தைக்கு அத்தகைய எண்ணம் ஒருவேளை வரலாம். இரண்டாம் ஜான் பாலுக்குரிய அவரை புனிதராக இவர் உயர்த்தினார். அதே போன்று இவருக்கும் அந்த நிலை கொடுக்கப்படலாம், கொடுக்கப்படுவது பொருத்தமானது என்று பலர் கருதுகிறோம், நானும் கருதுகிறேன். இருந்தாலும் அது கடவுளுடைய சித்தம் எதுவோ அது நிறைவேறட்டும், நம் கையில் இல்லை. இருந்தாலும் வருத்தத்தோடும் அதே வேளையிலே அவருடைய பெரிய நல்ல குணங்களை நினைத்து நாம் பாராட்டவும் மகிழவும் தான் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதர், உயர்ந்த புனிதர். ஆகவே அவருக்காக இந்த திருப்பலி ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இதற்கு சிரமம் எடுத்து வந்த அனைவருக்கும் நாம் நன்றி கூறுகின்றோம். இவ்வாறு மழையின் காரணமாக முழுமையாக பவனியை மேற்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் மழையோடு மழையாக பலர் வந்தீர்கள். திருத்தந்தையின் மீது உங்களுக்கு இருக்கும் அன்பு அது காட்டுகிறது. ஆகவே திருத்தந்தை அவர்களுக்கு மீண்டும் நாம் அஞ்சலி செலுத்துவோம், ஜெபிப்போம். நமக்கு புதிய நல்ல வழிகாட்டும் திருத்தந்தை கிடைக்க வேண்டும் என்றும் ஜெபிப்போம்.